செல்வந்தனை அழைப்பான், அழைத்து கொண்டு வந்து நிறுத்தப்படும். கேட்பான் அல்லாஹு தாலா, நான் நோயோடு ஒரு நாள் வந்தேனே, ஒரு நாள் நான் உணவு கேட்டு வந்தேனே, ஒரு நாள் நான் தண்ணீர் கேட்டு வந்தேனே, தாகத்தோடு இருக்கிற பொழுது ஏன் எனக்கு நீ நோய் ஏற்பட்டு வந்த எனக்கு ஆறுதலாக ஒரு வார்த்தை கூட ஏன் நீ சொல்லவில்லை? பசியோடு வந்த எனக்கு ஏன் நீ பசியை போக்குகிற வகையில் உணவு தரவில்லை? தாகத்தோடு வந்த எனக்கு ஏன் தண்ணீர் தரவில்லை என்று அல்லாஹ் கேட்பானாம். இந்த அடியான், யா அல்லாஹ் எப்பொழுது நீ வந்தாய்? நோயோடு பசியோடு தாகத்தோடு எப்பொழுது நீ அல்லாஹ் நீ வந்தாய் என்று அடியான் கேட்பான். அப்ப அல்லாஹ் நினைவுபடுத்துவான், என்னுடைய ஒரு அடியான் உன்னுடைய தெருவில் உன்னுடைய வீட்டுக்கு அருகில் உன்னிடத்தில் தொழில் செய்கிற ஒரு தொழிலாளராக என்னுடைய அடியான் சிரமப்பட்டானே நோயோடு, அவனை கண்டுங்காணாமல் நீ வாழ்ந்தாயே, அவனை புறக்கணித்தாயே, அவனுக்கு நீ அந்த உபகாரம் செய்திருந்தால் அது எனக்கு செய்ததாக நான் எடுத்திருப்பேன்.